வணக்கம் மக்களே, நம்மளோட bigg bossல இன்னைக்கு கிட்டத்தட்ட மூணு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. மூணு நல்ல விஷயங்களா? ஆமா, எத்தனை பேர் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்ற விஷயங்களும், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு ஏவி ரெடி ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுல ரெண்டு ஏவி யாருக்குன்றது நமக்கு தெரியும். இன்னொரு ஏவி என்னவா இருக்கும்? இன்னைக்கு டே பிப்டி, எப்பவும் ஐம்பதாவது நாட்கள் ஒரு ஏவி ஒண்ணு ரெடி பண்ணி போடுவாங்க, அவங்க எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்றதுக்குன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட அந்த ஒரு ஏவி தான் மக்களே. ஃபைன், அந்த ஒரு விஷயமா அது நமக்கு விஷயம் இல்ல. அடுத்தது என்ன அப்படின்னா, எக்ஸ்ட்ரா ரெண்டு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஒரு ரீஎன்ட்ரி, இன்னொன்னு வந்து bigg boss வீட்டுல ரூல்ஸ் வந்து ஒன்று அளிக்கப்பட்டது, மக்களின் வேண்டுகோள் நடத்தப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் ஆமாங்க, இன்னைக்கு வந்து ரெண்டு eviction இருக்க போது. சோ சாச்சனா அம்மையார் வந்து ஜெ-, பயங்கர பாதுகாப்போட bigg boss வீட்டுக்குள்ள திரும்பவும் இருக்காங்க. அது அவங்க அப்பா பண்ற வேலையா இல்லைன்னா சேனல் சைட்ல இருந்து பண்ற வேலையான்றது எனக்கு தெரியல. சாச்சனா மேல அவ்வளோ நெகட்டிவ்னஸ் இருக்குது. சோ இவங்க வந்து ஜூலியை விட மேல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ்னஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்ற காரணத்தினால ப்ரொடெக்ட் பண்றதுக்கு வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்களோ அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்கப்படுதுன்னு சொல்லலாம். சோ சாச்சனா அம்மா வந்து சேவ் பண்ணப்பட்டதுனால பலிகடாவா மாறினது யாரு அப்படின்னா நம்மளோட varshini தான். varshini வந்து ரீசன்ட் டேஸா தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும்ன்றக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சௌந்தர்யா ரோஸ்ட் பண்ணதுல பசங்க ஹைப் ஏத்த ஏத்த அவனுங்க ஒண்ணும் பண்ண மாட்டானுங்க, ஹைப் ஏத்தி விட்டு கேர்ள்ஸ் டீமை வந்து அடிக்க வைக்கிறானுங்க இல்லையா, அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ள வசமா சிக்குனாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஹ் நேத்துமே விஜேஸ் அவர்கள் எபிசோட்ல பேசணுமேன்னு பேசி கடைசியில அருண் மொக்க கொடுத்து இவ்வளவு பேசுற ச-, varshini அவர்கள் தான் என்கிட்ட வந்து இப்படி ஒரு டாஸ்க் குடுக்குறாங்க, இதெல்லாம் கரெக்டான்னு பாருங்கன்னு வந்து கோத்து விட்டதே அவங்கதான் சார்ன்னு சொன்னோன்னே அப்படியே ஆஃப் ஆகி உட்கார்ந்த மொமெண்ட் எல்லாம் வந்து பயங்கர ஃபன்னு. இப்ப என்னன்னா varshini தான் வந்து எவிக்ட் ஆக போறாங்கன்ற ஒரு விஷயங்கள் அவங்க அதை ஆல்ரெடி கெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் லைவ்ல பார்த்தவங்களுக்கு. இப்ப இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்ல. அடுத்தது டபுள் eviction போது யாரு, தர்ஷிகா போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. தர்ஷிகா அவங்க முதல்ல இருந்த மாதிரியே கேம் ஆடிந்தாங்கன்னா வேற லெவல் இருந்திருக்கும். சம்பந்தமே இல்லாம லவ் கண்டென்ட்டுக்குள்ள போறேன், கிரஷ் அது இதுன்னு லூசுத்தனமா ஒரு ப-, ஒரு, ஒரு கண்டென்ட் எடுத்து விளையாண்டதுதான் அவங்க பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நேத்து ஃப்ரைடே எபிசோட் போடும் போதுமே ஃபுல் அண்ட் ஃபுல் விஷாலியா அவங்களையும் கோத்து விடுறதுக்கு இவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணதா இருக்கட்டும், வெக்கப்படுறேன்ற பேர்ல நிறைய விஷயங்கள் பண்ணதா இருக்கட்டும், அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருந்தது. அது ஒரு ரியாலிட்டிக்கான ஒரு விஷயமா இல்ல அப்படின்றதா நம்மளால பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். சரி, இது ஒரு விஷயங்கள் அப்படின்னாலும் அடுத்தது என்ன, eviction டபுள்னு தெரிஞ்சு போச்சு, இவங்க ரெண்டு பேரும் தான் எவிக்ட் ஆக போறாங்கன்றதும் தெரிஞ்சு போச்சு. அடுத்த நியூஸ் ரீஎன்ட்ரி. ரீஎன்ட்ரி யாரு வரா, ஆர்னவ் தான் வராரு. இவர் எதுக்கு இவ்வளவு ஹைப் குடிக்கிறீங்கன்றது எனக்கு புரியல. வீட்டுக்குள்ள சும்மா இருந்துட்டு சும்மா ஸ்டேஜ்ல போய் அஞ்சு நிமிஷம் ஜால்ராஸ்னு கூட்ட ஒத்த வார்த்தைக்காகவா இப்ப இவ்வளவு பெரிய பில்டப் குடுக்குறீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
ஒண்ணும் பண்ண போறது இல்ல. உள்ளுக்கு எல்லாம் பக்கா ஸ்ட்ராங்கா இருக்குன்றதுனால இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் இவங்க சும்மா ஹைப் ஏத்தி போற வரைக்கும் பில்டப் மட்டும் தான் கொடுக்க முடியும். போய் ரெண்டு நாள்ல புசுக்குன்னு ஆக போது ஈஸியாவே டார்கெட் அடிச்சு வெளியே அனுப்ப போறாங்கன்ற ஒரு காரணங்க. ரியா பண்ணாத அட்டுழியமா இவர் பண்ணிட போறாரு, ரியாவே தூக்கி தூர போட்டாங்க, இவர் ஏமாத்துறோம். ஆரி ப்ரோ பாய் நடிக்கிறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. சரி, இதுவும் தெரிஞ்ச விஷயங்கள். இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்க்கும்போது bigg boss வீட்டுல தடை உடைக்கப்பட்ட ரூல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நடுவால கோடு கிடையாது, அலிங்கடா அடிங்கடா ஆட்டைய முதல்ல இருந்து ஆடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் bigg boss வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு உண்மையாவே இது பயங்கரமான ஒரு கண்டென்ட் தான். ஏன்னா எல்லாமே இண்டிவிஜுவலா தான் விளையாடணும்னு சொல்லி வந்தது. இங்க இப்படி ஒரு டீம் கேம்ங்கும் போது அவங்களால இன்னைக்கு வரைக்குமே அதை ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா தான் வந்து ஓடிட்டு இருக்கு. இனிமேதான் ரியல் பிளே இருக்குது அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம் மக்களே. ஏன் அப்படின்னா, ஏன்னா இந்த ஒரு கண்டென்ட் இருக்கிறதுனால தான் டிஆர்பி ரொம்ப அடிமட்டத்துக்கு போச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயமா எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இண்டிவிஜுவல்ல ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட கேமும் வெளியே வரும்போது வேற லெவல் கேம் பிளேயா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அந்த விதத்துல சேனல் சைட்ல ஒரு வழியா இந்த முடிவை எடுத்துட்டீங்களா, இப்பவாவது கோமால இருந்து எந்திரிச்சு வந்தீங்களேடா அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் பார்க்க முடியுது. சோ தூக்கியாச்சு கோட்டை, இனிமே ஆட்டத்தை மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே இறங்கி அடிக்க போறாங்க அப்படின்றதா இனிமேதான் கேம் பிளே ஒரு வெறித்தனமான ஒரு கேம் பிளேயா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. சோ இன்னைக்கு bigg boss வீட்டுல நடக்க போற விஷயங்கள் இவ்வளவுதான். இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன, அதாவது இந்த கோட்டை அழிச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுருங்க.